அடங்கொம்மால.
மச்சி எங்கடா இருக்க? பார்க்கு வர சொன்னேன், ஆளுங்க அண்ணா போயிருக்கானா? ஆஹா, சரியான டிக்கெட்டை ஒன்று உட்காருல. மச்சி என்ன பொருள் லைனில் வர்ற? மௌ பாப்பா,
ஏய்,
ஏன் வேற இடமே இல்லையா? அங்க போங்களேன்.
என்ன டிக்கியா தண்ணி தொட்டியாம்மா? தள்ளி உட்காருமா அப்படி.
ஹலோ, பப்ளிக்கா இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட வந்து எப்படி பேசுறீங்க?
அடா ஒன்றும் சொல்லடா, தள்ளி உட்காருன்னு சொன்னேன்.
அப்படி சொல்றீங்க. அதெல்லாம் இடம் இருக்குது, அங்க போங்களேன்.
ஆமாம், டேய் மச்சி, நீ வயிறா கூப்பிடுடா.
அடங்கொம்மால.
காலைல என்ன சாப்பிட்டீங்க? ஏன் பாப்பா என்ன சாப்பிட்ட காலைல?
நான் என்ன சாப்பிட்டேன் உங்களுக்கு என்ன?
நான் காலைல மொச்ச பயிறு அவிச்ச முட்டையும் தின்றேன். அது வைக்கால் தன்னால காற்று புரி புரி பிரியுது. அவன் என் மாப்பிள்ளை வர்றேன், அவனை வச்சு நாலு விடு விடுக்கலான்னு பார்த்தேன். இப்போ இவளை நீ மாட்டிக்கிட்ட. கிளம்பலையா? என்ன மூக்குல சூடு நீ ஓட்டிக்கிட்டு இருக்க?
உங்க வேலை என்னமோ பார்த்துட்டு போங்க.
ஏன் வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீ என்ன சும்மா உட்காருங்க. லவருக்கு ஊர் வரணுமா? பயப்பட்டு இருக்கா சிங்கிளா? நான் சிங்கிள் தான்.
எடு செருப்ப.
ஹலோ, அறிவு இருக்கா உங்களுக்கு?
அறிவு தான். நான் எங்கே வந்து விட்டுக்கிட்டு இருக்கேன்?
சீ,
அது இல்லாமல் தான் எங்கே வந்து உட்காருங்க.
ஒரு பொண்ணு பக்கத்துல உட்காந்து இந்த மாதிரி விடுறீங்க, அறிவு இல்லை உங்களுக்கு?
ஏம்மா உனக்கு வராதா?
இதோ பாரு, தேவையில்லாதெல்லாம் பேசாத சொல்லிட்டேன் நான்.
இல்லை உனக்கு வருமா வராதா?
ஏய், எந்திரிச்சு போடா ஃபர்ஸ்ட் இங்க வந்து.
போடாவா? என்ன மரியாதை தேயுது? எனக்கு ஒன்றும் வாடை ஹெவியா வரலையம்மா, லைட்டாத்தே வருது. உனக்கு ஹெவியா வருதோ? ஒருவேளை நீ தான் போட்டுக்கிட்டே நீ சொல்ற குற்றம் சாட்டுறியோ?
ஏய், சீ, போடா, எந்திரிச்சு அப்படிக்கா.
போமா, நான் போறேம்மா. அப்பா
ஏய், அறிவு இருக்கா உனக்கு எங்கன்னா? ஆ,
சரி, அப்படியே உட்காரு போ, அப்படியே உட்காரு.
ஏய், அங்க போடா.
அடா அப்படி உட்காரு பாப்பா, உட்காரு.
இதோ பாருங்க, எந்திரிச்சு அப்படிக்கா போங்க. என் ஃப்ரெண்டு வேற வந்துட்டு இருக்கான்.
உன் ஃப்ரெண்டுக்கு ரெண்டு குடு கொடுப்போ, உனக்கு ஒரு மூணு குடு கொடுத்துருக்கேன், நீ உன் ஃப்ரெண்டுக்கு ஒரு மூணு குடு கொடுப்போ. உட்காரு பையன், உட்காரு உட்காரு உட்காரு. Sit down girl,
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஏய், எந்திரிச்சு போடா அப்படிக்கா.
sit down girl.
எந்திரிச்சு போறியா இல்லை இப்ப? எந்திரிச்சு போ அப்படிக்கா.
எந்திரிக்க சொன்னா வெடி விழுகு, பரவாயில்லையா?
வா, நல்லா வேலை செய்யுதுங்க. மொச்ச பயிர அந்த அவிச்ச முட்டையும் பயங்கரமா வேலை செய்யுதுங்க. நீ வேணா சாப்பிட்டு பாருவே, எப்படி வரும், எப்படி சவுண்டு. ஏ தீ பிடிக்குது மங்கிட்டு, தீ பிடிக்குது, தீ பிடிக்குது, அமத்து அமத்து, தீ பிடிக்குது.
அறிவில்லை உங்களுக்கு?
இந்த பக்கம் பூரா கருப்படிச்சு போச்சுப்பா. அடி இடி அந்த மாதிரி விழுந்துக்கிட்டு தீபாவளி வெடி.
ஒரு பொண்ணை தொடுறீங்களா ஃபர்ஸ்ட் அறிவு இருக்கா உங்களுக்கு எங்கன்னா?
இல்லம்மா தீ பிடிச்சி அமர்த்தி விட்டேம்மா. தீ கடுமையான தீ பிடிக்குது, அப்புறம் அமர்த்தி விட.
ஏங்க எந்திரிச்சு போங்க, ஒரே நாத்தம். எந்திரிச்சு தயவு செஞ்சு போயிடுங்க அப்படிக்கா.
எனக்கு அவ்வளோ வாட வரலையம்மா, ஏன்னா லைட்டாக வருது. ஏன்னா அதையும் போடுற புதுசு அவனுக்கு வாட வராது.
அறிவில்லையா உங்களுக்கு? ஒரு பப்ளிக்ல ஒரு பொண்ணு பக்கத்துல வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி பண்றீங்களே, அறிவில்ல?
திருப்பியும் சொல்றேன், அறிவு தான் நான் ஏமா அங்கே வந்து விட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
அங்கெல்லாம் இறக்குது, அங்க போங்களேன்.
இங்கே யாரும் இல்லைல்ல. எனக்கு யாராவது இருந்தா குசு வரும்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு?
சி
ஏன்னா வர வகுத்த வலிக்கு. நல்ல வேளை நீ சிவப்பு அழகா கலகலன்னு இருக்கியா?
ஏய் தொட்ட அப்படியே குத்திருவேன் நானு, சொல்லிட்டேன்.
குத்துறியா? இந்தா குத்து.
இப்ப பாரு ரொம்ப டென்ஷன்.
குத்திட்டியா? என்ன மூக்க குத்திக்கிட்டு இருக்க கையை வச்சு?
ஏய் எந்திரிச்சு போயிடு, என் ஃப்ரெண்டு இங்க வரான்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்றேன். இல்லைன்னா உங்கள்கிட்ட நான் நான் பிரச்சனை பண்ண அவசியமே கிடையாது.
சாரி சரி, உட்காரு உட்காரு உட்காரு
ஏய் எந்திரிச்சு அப்படிக்கா போடா.
உட்காரு. எந்திரிச்சு போடாவா? அடி ஒண்ணு டபுள் ஷாட் ட்ரிபிள் ஷாட் விழுந்துகிட்டு இருக்கேன். ஒழுங்கா பேசினா எதுவும் போட மாட்டேன், வைக்க மாட்டேன்.
அறிவு இருக்கால உனக்கு? உன் கிட்ட வந்தாலே நான் தடிக்குது கருமம்.
ட்ரிபிள் ஷாட் டபுள் ஷாட்ல வரேன், தெரியுதுல?
சீ,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா.
அறிவு இருக்காடா உனக்கு? ஒரு லேடிஸ் உட்காந்து எடுத்து ஏய் மரியாதை எந்திரிச்சு போயிடு.
ஏய் எனக்கு வயிறுலாம் கப்பா அப்படி காந்துதுமா.
இந்த பாரு என் ஃப்ரெண்டு, இந்த பாரு என் ஃப்ரெண்டு இங்க வருவான்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்றேன்.
ஏமா நீ வேற
இல்லைன்னா உங்கள்கிட்ட மல்லு கொடுக்கணும் அவசியம் கிடையாது.
வரட்டும், அவன் எந்த உன் ஃப்ரெண்டு பாக்குறேன், அவனுக்கு ரெண்டு போடு போட்டா சரியாயிரும்.
ஏய் என் ஃப்ரெண்டை நீ ஏன்டா பேசுவ? என் ஃப்ரெண்டை நீ எதுக்கு பேசுற?
என்ன பெரிய ஃப்ரெண்டு, சும்மா டென்ஷன்.
ஏய் ரொம்ப ஓவரா பேசுற சொல்லிட்டேன் நான்.
ஏய் இது காத்து பிரியத்தான் செய்யும், அது பாட்டு பிரிஞ்சு போகுது.
உன் கிட்ட சீ
உன் மூக்குல குத்துதா குடையுதா?
ஏய் அசிங்கமா இல்லை எப்படிலாம் பேசுற நீ? கர்மம் நாத்த வேற உன் கிட்ட வந்தாலே நாத்தடிக்குது கர்மம்.
ஏய் அம்மா நான் கிளம்புறேம்மா. இங்க பாரு, இங்க யாரு இங்க யார் நிக்கிற பாத்தியா?
ஆ போங்க. யாரு
இங்க பாரு, எப்படி எப்படி வாந்தி எடு, குடல் வெளியே வர்ற வரைக்கும் வாந்தி எடு.
உன்னை? இருடா.
இருடாவா? நீ இருக்கிறியே தவளை கொட்டைய, நான் நடக்கிறேனே ஓலா கொட்டையா. பாட்டவே மாத்தி முடிச்சே. ஏ லேசாத்தான் வீசுது, நடிக்குதப்பா.
ஏய் பிரபா எங்கடா இருக்கிற?
இந்த அங்க இருக்காப்ல.
ஏய் கொஞ்சம் சீக்கிரம் வாடா பிரபா,
டேய், யார்ரா அவன்? நாய் சுச்சா போற மாதிரி காலை தூக்கி நிக்கிறான்.
வெயிட் பண்ணி இருந்தேன், வாடா.
அம்மா எவனும் வர மாட்டேன், உட்காரு.
இருடா, அவன் வரட்டும், இரு வரட்டும்.
புறவாவது கிரவம். யார் அந்த புறவா? பெரிய புறவா புறவா கிருவான் உட்காரு.
அறிவில்ல ஒரு பொண்ணுகிட்ட வந்து உக்காந்துட்டு இந்த மாதிரி பண்றிய, உனக்கு அறிவு?
ஆனா உட்காருமா.
ஏ கையறா,
என்ன அடிச்சு பிடிச்சி
கையெல்லாம் பிடிக்கிற எது? கையெல்லாம் பிடிக்கிற ஏன் கையெல்லாம் பிடிக்கிற? உன் கிட்ட வந்தாலே நாத்து அடிக்குது கர்மம்.
எக்ஸசைஸ் பண்றேன்.
ஏய் மரியாதை போயிட்டு இல்ல எட்டு வச்சிருவேன் சொல்லிட்டேன் நான்.
எக்ஸசைஸ் பண்றேன்.
நாத்து அடிக்குது கர்மம்.
செப்பல போய் ஏன் எங்கிட்ட பீயில போய் மூச்சு செப்பல போய் என் குட்டியில முதிக்குது.
சீ கர்மம்.
சீ கழுமா. நீங்க போட்டா மட்டும் அப்படியே மணக்கு, நாங்க போட்டா மட்டும் வீசுதோ.
ஏய் ரொம்ப ஓவரா பேசுற.
என்கிட்ட பூரா six or seven ten six ten six ten
Prabha கொஞ்சம் சீக்கிரம் வா பிரபா.
எக்ஸசைஸ் பண்றேன். இது
வா பிரபா கொஞ்சம் சீக்கிரமா வா. அண்ணா நீங்க போங்க, நான் யானை இந்த மாதிரிலாம் பண்றீங்க?
இன்னைக்கு உனக்கு வேடிக்கை இருக்கு.
பிரபா பிரபா கொஞ்சம் சீக்கிரம் வா பிரபா. பிரபா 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 பிரபா.
எதுக்கு எத்தனை என்ன பிரபா பிரபா இந்த பிரபா
என்ன பறக்கான அது? ஆ?
ஏய், என் ஃப்ரெண்டு வரட்டாம எங்க பிரபா
இழிச்சி அவன் ஃப்ரெண்டு
என்ன வாண்ணா வரேன்னு சொன்னல, என்ன?
எங்க தாண்டா போன? பாரு இவன் பண்ற வேலைய பாருடா.
எங்கதான் பிரபாவா
ஏய் லூசான யார் அது?
பிரபா இப்படிதான் பிரபா ரொம்ப நேரமா பண்ணினுக்கிறான். பிரபா இவனை எதனா பண்ணணும் பிரபா. ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம என் பக்கத்துல உட்காந்து பண்றான் பிரபா.
ஹலோ, எதுக்கு இப்படி அசிங்கம் பண்றீங்க? ஏந்து போங்க. யார் நீங்க?
தலைவரே ஒண்ணு இல்ல, என்ன நடந்துன்னு கேளுங்க.
ஆ, என்ன நடந்துச்சு?
பிரபா நான் உக்காந்துட்டு இருக்கேன், ஒரு நாத்தம் அடிக்குது பிரபா இவன் மேல.
இப்படி வந்து உக்காந்துச்சு.
ஆ,
அம்மா தானே டிக்கியா தண்ணி தொட்டியா தண்ணி டிக்கியா
ஏய் அதெல்லாம் பேசாத சொல்லிட்டேன் நானு.
ஏங்க தேவையில்லாம இங்க பாருங்க, யார் நீங்க? ஏந்திருங்க ஃபர்ஸ்ட், ஏந்து போங்க.
ஆஹ் போ சொல்லு பிரபா, ஒரு நாத்தம் அடிக்குது கருமம்.
ஏங்க கக்கூஸ்ல பண்றதெல்லாம் இங்க வந்து பண்ணிட்டு இருப்பீங்களா?
ஏன் அது போட்டு விட்டு என்னைய சொல்லுதுங்க.
ஏய் நீ போட்டியா?
ஏய் சீ அறிவில்ல உனக்கு.
நான் போட்டது ஒண்ணு வந்து நீங்க போட்டீங்க, அப்பதான் போட்டேன்,
என்ன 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 சொல்றாரு?
அதுதான் போட்டிருந்தேன்.
லூசு அறிவில அவன் தான் சொல்றான், என்ன கேள்வி கேக்குறேன்?
நீங்க கேட்க மாட்டேங்க. இப்ப திரும்ப சொல்லுங்க.
பக்கத்துல உட்காந்து ஒரே நாத்து அடிக்குது பிரபா. அதுவும் ஆங்கிள் ஆங்கிளா வேற விடுறான்.
ஏங்க இருங்க, இப்ப ஏன் குட்டியும் மணந்து பாருங்க, அது குட்டியும் மணந்து பாருங்க, யார் குட்டி வீசுன்னு பாருங்க. சீ
ஏய் உனக்கு ஒரு ஒரு டீசெண்டாவே பேச தெரியல ஒரு பொண்ணு கிட்ட.
ஹலோ, என்ன டீசெண்டா பேசுறீங்க, ஏந்து போங்கண்ணே.
ஏங்க என்ன அப்ப நீங்க நடுவர் தானே?
அங்க காப்பஸ் கக்கூஸ் இருக்கு, அங்க போங்க.
நான் போக மாட்டேன், இங்கதான் போறேன்.
நடுவுல ரெண்டு பேரும் போக வச்சு செக் பண்ணி பார்க்க முடியாது எது நல்லா இருக்குன்ட்டு.
ஏங்க நான் நான் தூ
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இங்க பாரு, சும்மா ஃபன் ஃபன்னுக்காக
ஆம்புலன்ஸ் கூப்பிடா.
என்ன பண்ணு
prank தான், dar prank. அவர் யாருன்னு தெரியுதா இல்லையா?
யார் பிரபா? எல்லாருக்கும் prank பண்ணி கடைசியில என்ன பண்ற பாத்தியா நீ?
நான் முதல்ல அடிக்கிற போன்ல சவுண்ட் வருது, அது வாயில இருந்து வருது, பல்லு வலிக்கு பலமா தான் வருது.
இல்ல நாத்து அடிச்சுது கர்மம், உண்மையிலே ஸ்மெல்லு வந்துச்சு.
இவர் மீசமணின்னு ஒருத்தர் பாத்திருக்கிற யூடியூப்ல, இந்த இந்த இது குள்ளமா இருப்பாரு, கடல் ஆமா மாதிரி.
ஆமா
அவர் அடையாளத்துக்கு சொல்லிட்டேன்,
ஏய் அவருக்கு வழுக்க தலை.
பழுக்க தலையா அவர்தான். மேபி உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னா நான் விக்க வச்சு வர சொன்னேன், சும்மா உன்னை prank பண்ண.
ஏன்னா இப்படி பண்றீங்க? ஆனா ரெண்டு மூணு டைம் ஸ்மெல் அடிச்சு பிரபா.
அது உண்மையா விட்டுருப்பாரு அந்த ஆளு.
ஐயோ கர்மம்.
ஆனா நீ முதிச்சு எத்தனை வாரு உருக்கி உருக்கி
உண்மையா கலந்து விட்டியானே?
ஐயோ அண்ணா சாரி.
இந்த குசு ரெண்டு மூணு தடவை போட்டேன்.
அதுதான் உண்மையா விட்டுருப்பாரு.
ஐயோ
எதா இருந்தாலும் அம்மனை வந்து உண்மையா பண்ணிடுவாங்க.
இல்ல உண்மையா போட்டேன், இல்ல உண்மையிலே போட்டேன். ஏன்னா என் தான தலைவன்.
உங்களை யார் என்ன prank பண்ண சொன்னது? உன்ன
சரி உனக்கு இங்க பாரு, இரு இரு, உனக்கு கோவமா தான் ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் மூஞ்சில போடலாம்.
ஆமா.
சீ, கர்மம்.
சும்மா ஒரு ஃபன்னு தான், கேமரா அங்க வச்சிருக்கோம்.